Chennai metro rail 2ஆம் கட்ட திட்டத்திற்கு 5,000 கோடி ரூபாயை தான் தமிழ்நாடு அரசு செலவு செய்திருக்கிறது என மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கூறியதற்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மறுப்பு தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய Nirmala Sitharaman 21,000 கோடி ரூபாய் நிதியை கடனாக மத்திய அரசு பெற்றுத் தந்ததாகவும் 5,880 கோடி ரூபாயை மட்டுமே தமிழ்நாடு அரசு செலவு செய்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, Nirmala Sitharaman கூறியிருப்பது தவறு எனவும் இதுவரை 18,564 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதில் தமிழ்நாடு அரசு தனது சொந்த நிதியிலிருந்து 11,762 கோடி ரூபாயை செலவிட்டிருப்பதாகவும் வெளிநாட்டு நிறுவனங்களின் கடனாக இதுவரை 6,802 கோடி ரூபாய் கிடைத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனால் மத்திய அரசு வழங்க வேண்டிய 7,425 கோடி ரூபாயில் இதுவரை ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். Chennai Metro திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவித்த Nirmala Sitharaman ஏன் நிதி ஒதுக்காமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்பட்டார் எனவும் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உடுமலை நோக்கி சென்றபோது எதிரே வந்த கார் மோதியதில் இருசக்கர வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அப்போது பேருந்துக்காக காத்திருந்த மோகன்ராஜ் என்பவர் மீதும் கார் மோதியதில் அவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இருசக்கர வாகனத்தில் சென்ற ராஜகோபால், ரங்கசாமி ஆகியோர் மருத்துவமனை செல்லும் வழியில் உயிரிழந்தனர். காரை ஓட்டிச் சென்ற நபர், அவரது மனைவி மற்றும் குழந்தை ஆகியோர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேகத்தடை அமைக்க பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. 7 ஆண்டுகளாக சுமந்த பாரத்தை இறக்கிவிட்ட நிம்மதியில் செல்ல பிராணியான நாய் உற்சாகத்துடன் துள்ளி ஓடிய காட்சிதான் இது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியில் நாயின் கழுத்தில் சில்வர் குடத்தின் வாயிற்பகுதி சிக்கியது. 7 ஆண்டுகளாக அதனை அகற்றாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளானது அந்த நாய். இந்த நிலையில் கால்நடை மருத்துவர் மூலம் நாய்க்கு மயக்க ஊசி செலுத்திய தீயணைப்பு வீரர்கள் குடத்தின் எஞ்சிய பகுதியை வெட்டி அகற்றினர். இதனையடுத்து நாய் உற்சாகத்துடன் அங்கிருந்து சென்றது. நாயின் பாரத்தை குறைத்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கால்நடை மருத்துவரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் டெல்லியில் உள்ள மார்க்சிஸ்ட் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், மார்க்சிஸ்ட் செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அஞ்சலி செலுத்தினர். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, தற்போது அங்கிருக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்து உங்கள் தகவல்கள்.
மறைந்த மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியினுடைய உடலுக்கு தற்பொழுது தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். டெல்லியில் உள்ள AK Gopalan பவனில் கட்சி அலுவலகமான AK Gopalan பவனில் வைக்கப்பட்டுள்ள அவருடைய உடலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு பேர் வந்து தங்களுடைய அஞ்சலியை நேரில் செலுத்தி வருகிறார்கள். கே பாலகிருஷ்ணன், எம்பிக்களான சு வெங்கடேசன் உள்ளிட்டோரும் தற்பொழுது டெல்லியில் அந்த கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வந்து சீதாராம் யெச்சூரியினுடைய உடலுக்கு தன்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி வருகிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பலரும் தற்பொழுது அவர்கள் அஞ்சலி செலுத்தி வரும் நேரடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. கனிமொழி, TR Balu உள்ளிட்ட திமுக எம்பிக்களும், மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட காங்கிரஸ் எம்பிக்களும் அவருக்கு அவருடைய உடலுக்கு நேரடியாகவே இன்னும் சற்று நேரத்தில் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். நேற்று மாலை JNUவினுடைய மாணவர்கள் அமைப்பினுடைய அலுவலகத்தில் அவருடைய உடல் என்பது அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் அதன் பின்னர் அவருடைய இல்லத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு தற்பொழுது மீண்டும் கட்சி அலுவலகத்திற்கு அவருடைய உடலானது கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று மாலை வரை அவருடைய உடலுக்கு அங்கே பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும், அதன் பிறகு இன்று இரவு 7 மணிக்கு பிறகு அவருடைய உடல் என்பது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மருத்துவமனையிடம் அதிகாரப்பூர்வமாக குடும்பத்தினர் சார்பாக ஒப்படைக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் முதற்கட்டமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது தெரிவித்துள்ளது. ஏற்கனவே நேற்று அவருடைய இல்லத்திற்கு நேரடியாகவே சென்று அவருடைய குடும்பத்தினரை சந்தித்தும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் நேரடியாக தன்னுடைய இரங்கலை தெரிவித்த நிலையில் தற்பொழுது கட்சி அலுவலகத்திலும் அவர் மீண்டும் வந்து அவருக்கான ஒரு அஞ்சலியை சீதாராம் யெச்சூரிக்கு செலுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜெனிஃபர்.
விரிவான தகவல்களை வழங்கியிருக்கிறீர்கள் சுசித்ரா. தொடர்ந்து அடுத்த இந்த இறுதி நிகழ்வுகள் என்பது எப்பொழுது நடைபெற இருக்கிறது? வேறு யார் யாரெல்லாம் வருவதற்கான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது?
ஜெனிஃபர், பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்லாமல் பாஜக, திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, காங்கிரஸ் என பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருக்கான அவருடைய அந்த உடலுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்த உள்ளார்கள். ஏற்கனவே JP Nadda, பாஜகவுடைய தலைவர் JP Nadda அவருடைய உடலுக்கு அவருடைய இல்லத்திற்கு சென்று நேரடியாகவே அஞ்சலியை செலுத்தினார். அதே போல இன்று நாள் முழுவதுமே பல்வேறு சுமார் 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை நேரடியாக அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். அதன் பிறகு மாலை 4 மணிக்கு கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் அவருடைய உடலுக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு வீர வணக்கத்தை இந்த AK Gopalan பவனிலேயே செலுத்திவிட்டு அதன் பிறகு அவருடைய உடல் என்பது மீண்டும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படும் என்ற ஒரு தகவலானது கட்சியின் சார்பாக கூறப்பட்டுள்ளது. சுமார் 6 மணி முதல் 7 மணி அதற்கு பிறகு அனைவருமே அந்த அஞ்சலி செலுத்தி முடித்த பிறகு அவருடைய உடல் என்பது ஊர்வலமாக AK Gopalan Bhavan அமைந்திருக்கும் அந்த கோல் மார்க்கெட் பகுதியில் இருந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஊர்வலமாக வண்டியில் எடுத்து செல்லப்படும் என்ற ஒரு தகவலையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது தெரிவித்திருக்கிறது. அப்பொழுது அவருக்கான ஒரு மெழுகுவர்த்தி ஏந்திய ஒரு மௌன அஞ்சலியும் செலுத்தப்படும் என்ற ஒரு தகவலையும் முதற்கட்டமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது தற்பொழுது உறுதிப்படுத்தியுள்ளது. ஜெனிஃபர்.
சீதாராம் யெச்சூரி அவர்களின் உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக காங்கிரசின் மூத்த தலைவர்களான சோனியா காந்தி, ப. சிதம்பரம் உள்ளிட்டோரும் அங்கு இருக்கிறார்கள். அதன் நேரலை காட்சிகளையும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இணைப்பில் வந்து விரிவான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சுசித்ரா. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். இடைவேளை.